எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. ஒரு கடைக்குங்க, ஒரு சலூன் முடி வெட்டுற கடை. அந்த கடைக்கு ஒரு பெரியவர் வர்றாருங்க. அந்த பெரியவர் கொஞ்சம் வாய் துடுக்கானவர். வாயை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டார். அதே மாதிரி அவர் தனக்குத்தான் பேச தெரியும், தனக்குத்தான் எல்லாமே தெரியும்னு நம்பக்கூடியவர். அவர் முடி வெட்டுறதுக்கு வந்து உட்கார்றாரு. சேர்ல உட்கார்ந்ததுமே அந்த சலூன்கார் நாவிதர் இருக்கார்ல, நாவிதர்கிட்ட இந்த மாதிரி உங்கள் கடையில் முடி வெட்டுறதுக்கு எவ்வளவு, சவரம் பண்ண சேவிங் பண்ணுறதுக்கு எவ்வளோன்னு கேட்குறாரு. அப்போ அவர் நாவிதரும் இவரை பற்றி தெரியும், அதனால் முடி வெட்டணும்னா 80 ரூபாங்க, வெறும் சேவிங் மட்டும் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா 50 ரூபா. அப்படியா, சரி சரி, எல்லா இடத்துலையும் அப்படி தான் வாங்குறாங்க. சரி, எனக்கு நீங்கள் ஒன்று செய்யுங்க, தலையில் வந்து சேவிங் பண்ணி விட்டுருங்க, அவர் தலையில் முடிய பூரா சவரம் பண்ணி விட்டுருங்க அப்படிங்கிறாரு சிரிச்சுக்கிட்ட. ஏன்னா அந்த பெரியவரை பற்றி இவருக்கு தெரியும், நாவிதருக்கும் தெரியும். அதனால் சரி உட்காருங்க அப்படின்னு சொல்லி தலையை வந்து வலிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. வலிக்க ஆரம்பித்து மொட்டையாக்கிடுறாங்க. மொட்டை ஆக்கும்போது வேலை செஞ்சிட்டு இருக்கும் போதே வேணும்னு மறுபடியும் அந்த பெரியவர் இவர்கிட்ட வாயை கொடுக்குறாரு. ஆமாம், நீங்கள்லாம் வந்து கையில் தானே வேலை செய்கிறீங்க, அப்படி இருக்கும்போது உங்களை எப்படி நாவிதர்னு சொல்கிறாங்க? நாவுக்கு சம்மந்தப்பட்ட பேர் மாதிரி தெரியுது, நீங்கள் வந்து கையில் தானே வேலை செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி பெரியவர் கேட்குறாரு. அதுக்கு இவர் பொறுமையாக பதில் சொல்கிறார். ஐயா பெரியவரை, நாங்கள் வந்து கையில் தான் வேலை செய்கிறோம், ஆனாலும் வர்றவங்கள்ட்ட வந்து ஒரு 4 வார்த்தை நல்லா பேசணும், அதுதான் வந்து எங்கள் பழக்கம். வர்றவங்கள்ட்ட வந்து 4 வார்த்தை இதமாக நல்ல விதமாக பேசணும், அதனால தான் வந்து எங்களுக்கு பேர் வந்து நாவிதர், வேற எல்லாம் ஒன்றும் இல்லை. அப்படியா பெரியவர், சரின்னா கரெக்டாக பதில் சொல்லிட்டாப்லையே. சரின்னு சொல்லி அடுத்தாப்புல என்ன பண்ணுறாரு தெரியுங்களா? சரி, இப்போ நீங்கள் வந்து கத்திரிக்கோளில் வேலை செய்கிறீங்கல்ல, கத்திரிக்கோள் சொல்லி எடுத்து முடி வெட்டுறீங்க, அது வந்து கத்திரி தானே, அதுக்கு எங்க எங்கேருந்து கோல்டு வந்துச்சு? அதில் என்ன குச்சியை அடைச்சிருக்கு, கோலை அடைச்சிருக்கு, அதுக்கு ஏன் பேர் வந்து கத்திரிக்கோல்டு வந்துச்சு அப்படிங்க. இவரும் சரி சரி, இவர் வந்து எப்படியாவது நம்மளை வந்து மடக்குன்னு பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி, நீங்கள் நல்ல தமாஷா தான் பேசுகிறீங்க, எல்லா விஷயமுமே ரொம்ப சிரிப்பு வர்ற மாதிரி தமாஷா தான் பேசுகிறீங்க, சரி சரின்னு சொல்லிக்கிட்டு மீசையை வெட்ட போயிட்டாப்லைங்க. முடி வந்து எடுத்தாச்சு. எடுத்துட்டு சரி மீசைக்கு வந்து கேட்குறாரு, இப்போ எப்படிங்க மீசை வேணுங்களா வேண்டாமா?
அப்படின்னு. ஐயோ, ரொம்ப நாளாக வளர்த்திக்கிட்டு இருக்கேன், இந்த மீசை வேணும். அப்படியா, சரின்னு சொல்லி டக்குன்னு என்ன பண்ணுறாரு, கத்தி எடுத்து மீசையை பூரா அப்படி வலிச்சு கையில் கொடுத்துட்றாரு. இந்த மீசையை கேட்டீங்கல்ல, இந்தாங்க மீசையை வச்சுக்கோங்க அப்படிங்கும். பெரியவரும் முழிக்கிறாரு, என்னடா நம்மளை விட பெரிய ஆளாக இருப்பாப்புல அவ்வளோ தெரியல அப்படின்னு சொல்லி மீசையை வந்து வலிச்சு எடுத்து, அவர் தான் மீசை வேணும்னு சொல்லி கேட்டாரு, எடுத்து கையில் கொடுத்துட்டாரு, இந்தாங்க மீசையை வச்சுக்கோங்கன்னு. அப்புறம் டக்குன்னு புருவத்துக்கு இப்போ வந்து அந்த மீசையை முடிச்சதும் சரி, இப்போ புருவத்தில் வந்து கையை வச்சுக்கிட்டு, இப்போ என்னங்க பெரியவரை, இந்த புருவம் வந்து வேணுமா வேணாமா அப்படின்னு கேட்கும்போது பெரியவருக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல. வேணாண்டா வலிச்சு கையில் கொடுத்துருவாப்புல, என்ன செய்யறது? சரி, இல்லை இல்லை எனக்கு வந்து புருவம் வேணாம் அப்படின்னு. சரிங்க அப்படின்னு சொல்லி சர்ன்னு புருவத்தை வந்து வலிச்சாப்புல, கத்தியால் வலிச்சு குப்பை தொட்டியில் போட்டாப்புல. போட்டு போட்டு நீங்கள் புருவம் வேணாண்டீங்க, அந்த புருவத்தை வந்து வலிச்சு இந்த குப்பை தொட்டியில் போட்டேன், சரியா போச்சா? சரிங்க அப்படிங்கும். பெரியவருக்கு ஒன்றுமே புரியல. கண்ணாடியில் வந்து தன்னுடைய பூஜையை பார்க்குறாரு. ரொம்ப நாளாக வளர்த்த மீசையும் காணோம், புருவத்தையும் காணோம். ஐய, அவருக்கே அவரை வந்து அடையாளம் தெரியல, அவருக்கே அவரை வந்து அடையாளம் தெரியல. பாருங்க.
புத்தியும் திறமையும் அதிகாரமும் அந்தஸ்தும் பொருள்களும் மற்றவர்களுக்கு உதவுவதற்காகவே தவிர மட்டம் தட்ட அல்ல. இதை உணராதவர்கள் இப்படித்தான் அவமானப்பட நேரிடும். இதை உணராதவர்கள் இப்படித்தான் அவமானப்பட நேரிடும். நாம் பெற வேண்டியது நல்ல அனுபவங்களே தவிர வேறொன்றுமில்லை. அனைத்து உயிர்களையும் நேசிப்போம், மதிப்போம், வாழ்வளிப்போம். நன்றி.